வணக்கம். வாத்தியார் எம்ஜிஆர் என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் வேல்முருகன் உங்களுடன் ஒரு நல்ல தகவலை பகிர்ந்து கொள்ள இன்று விளைகின்றேன். அந்த அடிப்படையில் சென்னையில் இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பெயரால் ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையின் வரலாறு குறித்து பேசுவோம். சென்னையில் விஜயா வாகினி அந்த ஸ்டுடியோவினுடைய அதிபர், எங்கள் வீட்டு பிள்ளை, நம் நாடு போன்ற வெற்றி படங்களை தயாரித்த விஜயா புரொடக்ஷன்ஸ் அந்த உரிமையாளர் நாகிரெட்டி நாகிரெட்டி அவர்கள் சென்னையிலே உள்ள தனது விஜயா கார்டன் என்று அழைக்கப்படுகின்ற அந்த விஜயா தோட்டத்தில் அதன் ஒரு பகுதியில் ஒரு சிறிய மருத்துவமனையை துவங்கலாம் என்று முடிவு செய்தார். அப்படி துவங்கப்படுகின்ற அந்த மருத்துவமனைக்கு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பெயரை வைக்க வேண்டும் என்று நாகிரெட்டி அவர்கள் முடிவு செய்தார்கள். அந்த அடிப்படையில் சரி, நாம் முதல்வராக இருக்கின்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆரிடம் சென்று அதற்கு அனுமதி பெற்று அதை நாம் முடிவு செய்யலாம் என்று புரட்சித் தலைவருடைய ராமாவரம் தோட்டத்திற்கு சென்று அங்கே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை சந்தித்து, இந்த மாதிரி நம்ம விஜயா கார்டனில் ஒரு பகுதியில் ஒரு ஆஸ்பத்திரி கட்டலான் இருக்கிறேன், அந்த ஆஸ்பத்திரிக்கு உங்களுடைய பெயரை வைக்கலான் இருக்கிறேன்னு சொல்லி தகவல் சொல்ல வந்திருக்கிறேன் என்று நாகிரெட்டி அவர்கள் புரட்சித் தலைவரிடம் கூறினார். உடனே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கள் அப்படியா, ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு ராமாவரம் தோட்டத்தில் இருக்க தன்னுடைய வீட்டில் உள்ள அறைக்குள்ளே போயிட்டு வெளியே வந்தார். கையில் வரும்போது சூட்கேஸோடு வந்தார். அந்த சூட்கேஸை நாகிரெட்டி அவர்கிட்ட கொடுத்துட்டு சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். புரட்சித் தலைவர் கொடுத்த அந்த சூட்கேஸை சூட்கேஸை பெற்றுக்கொண்ட மரியாதைக்குரிய நாகிரெட்டி அவர்கள் தன் வீட்டிற்கு வந்து திறந்து பார்க்குறாரு. அந்த சூட்கேஸ் பூரா பணம். ஒரு நிமிஷம் ஒரு அதிர்ச்சி அவருக்கு, எதுக்கு நமக்கு இவ்வளோ பணம் கொடுத்துருக்கிறார் தலைவர்னு சொல்லிட்டு உடனே மீண்டும் புரட்சி தலைவரிடம் சென்று, இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த சூட்கேஸ் ஃபுல்லாக பணம் இருக்குது, அந்த பணத்தை நான் எடுத்து வந்திருக்கிறேன், எனக்கு வந்து அந்த மருத்துவமனை உங்கள் பேரில் வைக்கணும், அதுக்கு நீங்கள் அனுமதி கொடுத்தா போதும், நிதி உதவி எதுவும் தேவையில்லை என்று சொல்லி அந்த சூட்கேஸை தலைவரிடம் திருப்பி தருகிறார். அப்பொழுது புரட்சி தலைவர்கள் சிரித்துக்கொண்டே சொன்னார், நீங்கள் செய்வது மகத்தான சேவை, மருத்துவ சேவை, அந்த சேவைக்கு என்னுடைய பங்காக இருக்கட்டும் என்று அவர் நாகிரெட்டி அவர்கள் திருப்பி கொடுத்த சூட்கேஸுடன் இன்னொரு சூட்கேஸையும் கொடுத்து அனுப்பினார் என்ற தகவல் இன்றைக்கும் இங்கே உண்டு. அதுதாங்க பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புரட்சி தலைவரை கிருபானந்த வாரியார் அவர்கள் பொன்மனச்செம்மல் என்று ஏன் அழைத்தார், ஏன் அந்த பெயரை சூட்டினார் என்பதை நாம் இப்பொழுது உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி பொதுமக்கள் பயன்பெறக்கூடிய எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அந்த நிகழ்விற்கு தன்னுடைய பணத்தை வாரி வழங்கியவர். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் மட்டுமல்ல, கொடுக்க வேண்டும் என்று நினைத்து நினைத்து மனமும் சிவந்ததால் தான் அவர் பொன்மனச்செம்மல் என்று அழைக்கப்பட்டார், அழைக்கப்படுகிறார் என்று வரை என்று சொன்னால், இன்னைக்கு கூட பாருங்க, வடபழனி அந்த பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி போய் பாருங்க, எதிரே பாருங்க, புரட்சித் தலைவர் பெயரால் அந்த நினைவு புரட்சித் தலைவர் மருத்துவமனை தங்களை வரவேற்கிறது என்கின்ற அந்த அந்த வளைவு இருக்கும், அந்த ஆர்ச் இருக்கும். ஆனால் இப்பொழுது தற்பொழுது இந்த மெட்ரோ பணிகளுக்காக அந்த ஆர்ச்சை அகற்றி இருக்கிறார்கள். அந்த மெட்ரோ பணிகள் நிறைவு பெற்ற பிறகு மீண்டும் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய பெயரால் அந்த ஆர்ச்சினை அங்கேயே அமைக்க வேண்டும் என்ற தமிழக அரசுக்கு வேண்டுகோள் அல்ல, கோரிக்கை அல்ல, எங்களுடைய ஒட்டுமொத்த என்ன கருத்தாக இதை வேண்டுகோள் விடுக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.